Purananuru padal. மைந்தன் மலைந்த மாறே! பாடியவர் வெறி பாடிய காமக்கண்ணியார். திணை: நொட்சி. துறை: செருவிடை வீழ்தல். நீரிரவு அறியா நிலமுது கலந்து. கருங்குரல் நொச்சி கண்ணார் குரூஉத்தழை. மெல்லிடை மகளிர் அய்தல் அல்குல். தொடலை அகவும் கண்டனம் இனிய. வெருவரு குருதியொடு மயங்கி உருவு கரந்து. ஒருவாய்ப் பட்ட தெரியல் ஊன் செத்துப். பருந்து கொண்டு உகப்பயாம் கண்டனம். மறம்புகழ் மைந்தன் மலைந்த மாறே! அன்று மகளிர் அணியாக இருந்தது. இன்று நொச்சி வீரன் மாலையாகிக் கிடக்கிறது. அன்று தொடலை அணி. இன்று தெரியல் அணி. அன்று மெல்லியல் சூடிய அணி. இன்று வீரன் சூடிய அணி. அன்று மகளிர் இடுப்பில் கிடந்தது. இன்று குருதி தோய்ந்த நிலையில் சதைப் பிண்டமோ என்று பருந்து கண்டு மருளும்படி கிடக்கிறது. அன்று நொச்சி பூவை மகளிர் அணியும் தழையணி மேகலை ஆடையில் பார்த்தேன். இன்று அப்பூ தன் உருவினை மறைத்துக் கொண்டு பலரும் வெறுக்கும் மாலையாகி ஒருவாய்ப்பட்ட தெரியல் சதைப் பிண்டம் போல கோட்டை காத்த வீரன் மறம் புகல் மறவன் சூடிய நிலையில் பருந்து கவர்ந்துண்ணும் அச்சம் தரும் குருதி தோய்ந்து கிடப்பதைப் பார்க்கிறேன். அந்தோ! நொச்சி நீரோட்டம் உள்ள இடங்களில் பூக்கும். கருநிற நீல நிற கதிர்களாகப் பூக்கும். அதன் தழையும் பூவுமாக சேர்த்து தழையாடை தொடலையாகப் புனைந்து அல்குல் பகுதியில் மகளிர் அணிந்து கொள்வர். அது அவர்களுக்கு மெல்லணியாக மெல்லிழை. முன்னொரு காலத்தில் நொச்சி பூவை மகளிர் தழையாடை மேகலையில் அணிந்திருந்தனர். அது மென்மையான அணிகலனாக அழகிய தொடலையாக இருந்தது. ஆனால் இன்று அதே நொச்சி பூ குருதி தோய்ந்த மாலையாக வீரன் சூடிய அடையாளமாக மாறி பருந்து கவர்ந்துண்ணும் சதைப் பிண்டம் போல் காட்சியளிக்கிறது. மகளிர் அணிந்த மெல்லிய அணிகலன் இன்று வீரனின் அடையாளமாக மாறி அச்சம் தருகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.